ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய், பத்து மாசத்துக்கு எவ்வளவு ஆகுது?
பத்தாயிரம்டா.
அவன்கிட்ட வாங்குது எவ்வளோ?
டேய் பத்தாயிரம்டா.
அதான் கொடுத்துட்டேன்.
டேய் வட்டி தாண்டா கொடுத்துக்கிற.
ஏ அதான் மாசம் மாசம் கொடுத்துட்டு வந்தேன். என்ன
மாசம் மாசம் வட்டி தாண்டா கொடுத்துக்கிற, அசல் கொடுக்கலடா.
அடங்க அம்மா தாலியா இருக்கா? என்ன அவனுக்கு கணக்கு தெரியல, உனக்கு கணக்கு தெரியல.
அச்சிங்கமா இருக்கும். எங்க அக்கா ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சுக்குது. சன ஊசி போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏய் ஆயா என்ன சேர்த்து வச்சுட்டு உட்காந்து கேட்கறா.
ஏய் ஏண்டா
அவன் டவுசர் கேஞ்சு போச்சு. சும்மா கடுப்புல வந்துக்கிறேன் நான்.
ஏன் என்ன என்ன கருப்பு?
எல்லாம் உன்னால வர்த்தியா?
ஏன் என்ன விஷயம்?
நீ சரி இருந்தா இந்த மாதிரி கேள்வி கேட்பானா என்ன?
என்னப்பா யார் அவன் வணக்கிறவன் சொல்லாம யார் அவன்?
பையனை மடக்குவானாயா என்ன? பையன் மடக்குவானா? பையன் பிடிக்க மாட்டாயா? எங்க மூணாவது வீட்டுக்காரன் நீ மூணு மாசம் சம்பளம் பாக்கி, ரெண்டு மாசம் ஆகுது.
அவனுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? ஆமா
நான் குடும்ப செலவுக்கு என்ன படுத்து என்ன அதானே?
அதுதானே
உக்காரு. வேணாம், உன் அளவு பத்தாது, நீ நில்லு. குடும்ப செலவுக்கு இல்லையே சார், ரெண்டு மாசம் சம்பளம் தரலையே.
நீயே கேள்வி கேட்கிற, நீயே பதில் சொன்னா எப்படி?
ஆமா, பின்ன ஊ ஓட்டினா தானே?
உக்காருன்னு சொல்லிட்டேன், நான் பார்த்த உட்காரலாமான்னு, நீ நில்லு பிடிக்காதுன்னு என்ன அர்த்தம்?
ஆ ஆ வயல என்னத்தையும் மெரிச்சிட்டு மூச்சு கிடப்பான். அந்த மாதிரி மூச்சு கிடந்தா பாத்துக்கங்க.
அப்படியா?
ஆ ஆ ரெண்டு மாசமா சம்பளம் கொடுக்குறீங்க, குடும்பம் எப்படி நவருத்து?
சரி நிக்கிறப்பா. சரி என்னப்பா பிரச்சனை? ஆமா என்ன நவராதே.
அதனால போய் வட்டிக்கு பணம் கேட்டாய்யா எங்க மூணாவது வீட்டுக்காரனு.
யாரே அவன் பணம் கொடுத்துக்கிறானா?
அவனும் வட்டிக்கு பணம் கொடுத்தாய்யா.
ஆ
அவனுக்கு இதே வேலை தான், வட்டிக்கு பணம் கொடுத்தான்.
சரி.
அதிக வட்டியெல்லாம் கிடையாது.
ஏ
ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பா குடும்ப செலவுக்கு, தை மாசம் பிறந்த உடனே ஓனர் வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொன்னாய்யா.
கேட்டேன்.
அவனு வட்டி கேட்டான், கம்மியான வட்டி தான்.
எவ்வளவு வட்டி?
ஆ ஆ கம்மி, அதை விட கம்மி, அதை விட கம்மி, ஏ அதை விட கம்மிங்க.
ஒரு ரூபாயா? ரெண்டு ரூபாயா? ஐம்பது பைசாவா? இல்ல பத்து ரூபாயா? ஏ ஒன்னா ரூபாய்டா? இருபது ரூபாயா?
ஏன்னா தெரிஞ்சு மனுஷன் மூணாவது வீட்டுக்காரன் என்கிட்ட அதிகமாக கேட்பாரா?
நான் எவ்வளவு கேட்டா?
ஆ நூத்தி பத்து ரூபாய், ஆயிரம் ரூபாய்க்கு நூறு ரூபாய், பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய், கம்மியான வட்டி தானே?
எவ்வளவுதான் கேட்டா? டேய் நான் ஒரு ரூபாய் பத்து ரூபாய் வரலி வந்தேன்.
ஆ
அதை விட அதிகம்னாக்கா என்ன அர்த்தம்?
நீ ஆரம்பத்துலேருந்து வர்ற, நான் அப்படின்ட்டு வர்றேன்.
அப்படியா?
ஆ ஆமாங்க.
பத்து ரூபாய் கட்டுப்படி ஆகுமா?
ஆ ஆகட்டும் கூட. ஏங்க குடும்பம் மூலமா இல்லையா வட்டிக்கு வாங்கியாவது குடும்பத்தை பண்ணுங்க.
பத்தாயிரம் ரூபாய்க்கு.
அதனால ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடை வாங்கிட்டுங்க.
சரி
மாசமானா நீ அசல் கொடுக்குறியா இல்லையோ, வட்டி ஆயிரம் ரூபாய் கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னாருங்க.
கொடுத்துரு.
அவன் பிரகாரமே நான் வந்தேன். வாங்கி பத்து மாசம் ஆகுது.
ஆமா
மா வா மாசம் மாசம் எட்டு போய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்க.
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன்.
பத்து மாசம் என்னாச்சு?
பத்து மாசம் கொடுத்தா ஆயிரம் ரூபாய், பத்தாயிரம் ஆச்சு.
கம்யூனிட்டி இன்னும் துட்டு கேட்டுக்கிறாங்க. அவன் இன்னும் பத்தாயிரம் கேட்டுக்கிறான்.
அறிவு இருக்குமா? அறிவு இருக்குமா?
எவன் அம்மா தாலி எடுத்து எடுத்து போய் எடுத்து
வாங்கின கம்யூனிட்டிக்கு அறிவு இருக்குமா?
யாருக்கு என்ன?
டேய் நூத்துக்கு பத்து ரூபாய், பத்தாயிரத்துக்கு ஆயிரம் ரூபாய் வட்டி தானே கொடுத்துக்கிற.
ஆமா ஆயிரம் ரூபாய். ஆ ஏ பத்து மாசத்துக்கு என்னாச்சு?
பத்தாயிரம்டா.
வாங்கின துட்டு கொடுத்துட்டேன்.
டேய் ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் வட்டி,
அதான் மாசம் மாசம் கொடுத்துன்னு வந்துட்டேன். என்ன ஏங்க ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்து மாசத்துக்கு என்னாச்சு?
அசல் அப்படியே நிக்குதுடா. பத்தாயிரம்.
பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இன்னும் ஏன் துட்டு கேட்பான்?
டேய் டேய் நைனா வட்டி தான் கொடுத்துக்கிறேன்.
ஏங்க என்ன தெரியாத பேசுற? ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்து மாசத்துக்கு என்னாச்சு?
பத்தாயிரம்
ஆ, வாங்கின துட்டு கொடுத்துட்டேன்.
வட்டிடா.
அதான் மாசம் மாசம் கொடுத்துட்டு வந்து என்ன ஆயிரம் ரூபாய்?
ஏய் அசல்டா.
ஏய் என்ன நீ லூசா நான் லூசாயா? நான் சரியா தான் சொல்றேன்.
டேய்
ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய்னா பத்து மாசத்துக்கு எவ்வளவு ஆகுது?
பத்தாயிரம்டா.
அவன்கிட்ட வாங்குனது எவ்வளோ?
டேய் பத்தாயிரம்டா.
அதான் கொடுத்துட்டேன்.
டேய் வட்டி தாண்டா கொடுத்துக்கிற.
ஏ அதான் மாசம் மாசம் கொடுத்துட்டு வந்தேன் என்ன?
மாசம் மாசம் வட்டி தாண்டா கொடுத்துக்கிற, அசல் கொடுக்கலடா.
அடங்கம்மா தாலியா இருக்கா என்ன? அவனுக்கு கணக்கு தெரியல, உனக்கு கணக்கு தெரியல. வட்டி உறவெல்லாம் என்கிட்ட கத்துக்கணும்னா வட்டி விட்டு ஓஹோன்னு ஆகலாம்.
உன்னை போல ஒரே ஒரு ஆளு ஊர்ல ஒரு ஆள் இருந்தா போதுடா.
ஆ
பைனான்ஸ் வருவாங்க, தலைமால தூண்டு போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான்.
என்னப்பா வாங்கின துட்டு கொடுத்துட்டு மறுபடியும் பத்தாயிரம் கேட்டுக்கிறா?
சாமி சாமி சொல்லாத சொல்லாத வேணாப்பா, என்கிட்ட இல்லப்பா, நானே வட்டிக்கு வாங்குறேன், நான் எங்கிருந்து கொடுப்பேன்?
ஆ நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடு. ஏ இல்லையா? அப்படியா? என்கிட்ட வட்டிக்கு வாங்குறியா?
ஆமா வச்சுக்கிறியா?
ஆ ஆ
சரி
அண்ணா அனைவரும் வச்சுங்க. வணக்கம் தளபதியார்.
ஏய் பார்த்தா என்ன உனக்கு
மார்கழி மாசத்துல நாய் அழிக்க.
பதினாறு வயசு நினைப்போம் உனக்கு? நான் தெரியாதாங்க.
கேளுப்பா.
இப்போ ஒரு வீட்டுல நல்ல விசேஷம் நடக்குதுன்னு
ஆமா.
ஆமா.
உன்னை போல ஒரு பெரிய மனுஷன் நாலு பேர் நடுப்புற உட்கார வைப்பாங்க. ஒரு பெரிய மனுஷனா பெரிய மனுஷமே நடந்தவங்க, மத்த பிள்ளைங்க மாரி நடந்த கூடாது.
ஆமாப்பா. ஏ வாழ்த்தணும்பா, நல்லா இருக்குமா சுகமா இருங்க, நல்லா பேர் எடுங்க அப்படின்னு வாழ்த்தினேன்.
எப்படி வாய்த்துனா அது பார்க்க எப்படி இருக்குது?
ஏ என் பொண்ணுடா.
பொண்ணு தானே.
ஆமா
அம்மா நல்லா ஆடுமா, நல்லா பேர் எடுமா அப்படி சொல்லணும்.
ஆமா.
இந்த பண்ணி சனிக்கு அவுத்துனா போட்டு போயிட்டு
அப்படியா போதா?
கூட்டுமா என்ன பண்ண கூட்டுமா கூட்டுமா நான் பேசிக்கிறேன்.
ஏய் கம்முடா பூவரசா. டேய் விளையாடாதடா டேய்.
ஒன்னும் நான் பேசிக்கிறேன்,
ஏ அறியாத குட்டிகள்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்கடா, கை வச்சா உடம்பு தாங்காதுடா.
நான் பேசிக்கிறேம்மா.
ஏய் வரடா.
ஏய் போட்டா போடா நான்சென்ஸ் போடா. உங்க அம்மா புட்டு விடு சொட்டா போடா.
இவ்வளவு கௌரவமா மரியாதையா சொல்றேன் நான் போறேன்.
அம்மா போடா கம்முனு போடா.
டேய் போங்கடா, ரெண்டு பேரும் உள்ள போங்கடா.
ஏன்பா உனக்கு
தயவு செய்து எந்த ஒரு நாடகத்துக்கு போனாலும் வேனை விட்டு நீங்க ரெண்டு பேரும் இறங்காதீங்க.
ஏண்டா ஏ
முதல்ல முதல்ல இறங்காத. தாமரை குத்துக்குள்ள ஊர்க்கார பார்த்தா ஐயோ ஆட்டுக்கார என்னடி அம்மா இந்த பேச்சு இறங்குறான். இவனுக்கு அண்டாவில சோறு கடிக்குதா தமிழ. பார்த்தா போடா. ஏய் பார்த்தா போடா மூக்குல தொப்புல.
ஏய் அவன் தான் சொல்றானே. ஏன் என்ன நின்னு கிடப்ப மொத்த செனகல் கேட்டான் போயாடா நீ.
வாடா எப்படியா போயா வாடா.
நல்ல குடும்பம் உங்க அம்மா பாடிஸ் குடும்பம் போடா.
ஏய் வாங்கடா.
ஆமா
வணக்கம் தாத்தா.
அடி மாத்தா யார வந்து தாத்தான்றா? தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
என்ன வேலை?
அவளை மின்னேரத்துல பிடிக்கிற பிடி வெடிகால வரல இருக்கும்.
நல்லா குடிப்பியா?
நல்லா காட்டுவியா?
சீ சனியை பிடிச்சவனே, நான் கைய சொன்னேன்.
என்னம்மா நானும் கை தான் சொன்னேன்.
பெல்ட் எல்லாம் உள்ள தள்ளியா இருக்கு. அசிங்கமா பாக்குறேன்னு நினைக்கிறேன்.
டேய் உனக்குதான்.
நான் புறா கத்தினியா அசிங்கமா இருக்கும். எங்க அக்கா ராமச்சந்திர ஹாஸ்பிட்டல் சேர்த்து வச்சுக்குது. சனி ஊசி போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏய் ஆயாவை சேர்த்து வச்சுட்டு உட்காந்து கேட்கறா.
அவன் கூட போனானே அப்போ அதெல்லாம் தள்ளி டீசெண்டா இருக்கும்.
ஆ எலாஸ்டிக் உள்ள வச்சு தைக்க தைக்க சொல்றேன், வெளியே வச்சு தைக்கிறாங்க.
ஒரு பெண்ணா பண்ணா அதெல்லாம் இருக்கணும்.
ஏய் கண்ணு ஏன்டா உனக்கு அங்க போகுது?
நீ தான் பார்த்தா சரி பண்ணா.
போவோம்.
ஏ வாமா.
முடியும்னா கவர் பண்ணுங்க. அப்ப நல்லா சைடு
ஐயோ, என்னால உனா கூட பேரு போராட்டமாகுது.
எல்லாம் பிரிச்சு விட்டுணும். நம்ம மொத்த குதிரை வேலை போட்டோம்னா எல்லாம் தெரியுதான் செய்யும்.
நாங்கெல்லாம் லேடிஸ் அப்படிதான்.
லேடிஸுங்க அம்மா இங்க தான் லேடிஸ் ஆகிறா, வீட்டுக்கு போனா ஆம்பளை தாங்கிறா. அது என்ன பண்றது?
ஏன்டா என் மானத்தை வாங்குறேன்?
காலைல தான் தெரியும்.
என்ன வீட்டுக்கு போனா ஆம்பளை தான் இருப்பாங்க. ஏடா சும்மா கிட்டலாம் கலர்ற கம்முனிடுறா. வாமே.
ஏங்க என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஐயப்ப சாமி ரெண்டு லோடு சிமெண்ட் விட்டு வந்துக்கிட்டு இறக்கி பண்ண. ஏய் அதிகமா அண்ணன் கூட விட்டா போய் தூங்குவா உங்களுக்கு.
யோ, எப்போ விடுன்னு பாக்குறேன்.
கனிமி பூஜை போட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது சரிதானா?
சாமி சரணம் அப்படிலாம் பேசக்கூடாது.
ஆ சாமி சரண வீடியோவில் பார்த்தா
ஏங்க என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
ஏமா முதல்ல வந்து ஆடிட்டு போயிட்டீங்களா? அது மண்டலுக்கு பிடிக்கலையா? அதனால நாட்டியம் வெகு சிறப்பா இருக்கணும்.
அப்படியா? நாங்க ஆடினா என்ன கொடுப்பீர்கள்?
நீங்கள் ஆடினால் நாங்கள் புள்ள கூட போம்.
கட்ட பிரிச்சுக்கோ.
பணத்தை புள்ள கொடுக்குமா?
மானம் கட்டவன் ஏன கட்டவன்.
மாலை கட்டவனே ஏனன கட்டையா
ஆட்டமா அபாரம் போலாமா?
அம்மா சூத்தாட்ட மரம் பிரமாதமா அடுத்து அடுத்து
ஒரு கர்மாந்திரம் புரியாதாடா.
வாழ்க வாழ்கம்மா.
பலே யாரா
வண்டா போ. ஏய் ஆயிரடா போயடி. பார்த்தா நாய் ஆயிலாம் கேக்குறானா தேவா.
ஏய் ஹாய்.
அவன் ஆளு கணமக்கிறான்ல, அவனுக்கு அப்பா அப்பா ஆய் பை தெரியாத வாட்டர் can எடுத்து அழிஞ்சுக்கிறான்.
ஏய் யாரா அந்த ஐயா சொன்னாங்க ஹாய் டாது.
வேற என்ன? ஓ ஹாய்.
ஏய் ரச்சினா, ஏய் ஐ மசினா யா யா.
இவர் சீனா, இவர் சூனா பானா. சூனா பானா தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா. மொத்தம் எலி மத்தி வச்சு சாவச்சுடு போடியா போல. ஏய்
அட உங்க அம்மா டேய் குளிச்சு வந்துடா. ஃபேமிலி ஃபேஷன் காமிக்கிற ஏன் நிறைய மாதிரி வரைக்கும் பாருங்க.
தலைய பாரு
நல்லா முப்பத்தி ரெண்டு மாசம் உருவாத வர மாதிரியே வரான் பாரு. ஆமா அப்படி. Hey, this is my dance program.
ஆமா, கீசு போச்சு டான்ஸ் ப்ரோகிராம். யாரியவா கீசு போச்சு? This is a dance program. Potassium IPC Karthigai Margazhi தை போ.
Hey, this is dance program. கொப்புளி அம்மா காரியம், கொப்புளி அம்மா காரியம், காரியம். ஏய்,
கொப்புளியம்மா இல்லடா,
நான் தான் சொன்னேன். நானா இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் சொல்லி அப்படின்னா, ஏய் மத்த போட உன்னை கட்டவரா அடி தேவடியா போல போல திருடு போடா. நான் தானே போய் போறேன் நான்.
இன்னும் அவனை என்னடா சொல்லி திட்டுட்டிய? எப்படியா பையா போறானா கூட போக மாட்டான்.
ஏய், அவன் நம்ம பையன் அவன். This is காரியம்.
ஏய், காரியம் இல்லடி, காரியம்.
காரியம் இல்லடி.
நான் இல்ல போடி அம்மா.
சரி, this is a Mannar. Mannar Mannar name is Gonsamy. இல்லை நாய்சாமி. This is இளவரசர். ஆமா, புளியாகர் அவரு.
டேய்,
கந்தாசாமி. நோ, அவர் சாமியார் தான். This is தளபதியார். தளபதி இல்ல, சீதுபதி. ஏய், சூத்து அலையிட்டு போடா.
அவர் வரலையடா வாந்திபதி.
ஒரு சீனா பெண் வந்தா ஒரு ஸ்டைலா இருக்கணும். ஆ, அப்படி இருக்கணும். ஐயோ, ஸ்டைல் மம்மத குஞ்சு வந்து பதினாறு வயசு நடக்குது போல இருக்குது. மொத்த பேர் பேர் எடுத்துட்டு இன்னும் ஏய் ஏய், this is dance program. ஏய், பல்லாநாட்டிலே பரதநாட்டியம் தக்க புக்க தக்க தின்ன தக்க புக்க தக்க தின்ன. அம்மாவோட அச்சுனா மூஞ்சி கோல கோலன்னு போடும்.
நம்ம நாட்டு நாட்டு வந்து காக்கா வலிப்பா.
இவனுக்கு சீனாவில் டிக்கு போட்டுக்கிட்டா
ஏய் ஆரியவா, தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் Bharatanatyam, classical dance, your western dance. வீர தரையில செக்ஸி டான்ஸ் எல்லாம் வேணாம், கம்பெனி. தமிழ்நாட்டின் பாரம்பரியமான நாட்டியம் பரதநாட்டியம் டான்ஸ் ப்ரோக்ராம் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா பாடா
டேய், டேய், டேய். சீனாவிலிருந்து கொண்டு வந்த பாத்தியா உன்னையே பாருன்றா பாரவா.
யார் பாடு? மத்த நீ பாடு, உங்க அப்பன் பாடு, உங்க அம்மா பாடு, யாரை வந்து பாடுன்ற? சீனாவிலிருந்து வந்து என்ன பாடுன்றடா? நானேடா பாடு? ஆமா, அவன் பாடு.
I am பாடு மன்னர் பாடு இளவரச பாடு இலக்கத்திலே சுத்தமான பாடு. மொத்தம் உட்காந்துக்கிறான்.
ஏய், சுத்தமான பாடு இல்ல, நீக்குறா பாடு, பிளாக் பாடு.
ஏய்,
ஏய்,
ஓட்ட வந்தானா?
எங்கிருந்து கொண்டு வந்தீங்க?
என்னது?
எந்த நாட்டு பண்ணிவா?
சீனா.
சீனாவா?
ஆ
என்னடா தமிழே தெரியல, என்னடா இது?
ஓனுமா உனக்கு?
ஏன்டா டேய், அப்பா நீங்க அமருங்களப்பா.
ஆ, வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
ஏன்டா டேய், என்னுடைய தந்தை யார்?
உன்னையும் பாடுன்னு போறோம் போ.
எப்பேற்பட்டவர்? நாட்டை
வாய் தந்தா எல்லாரையும் பாடுன்றால ஏன் ஆ?
கம்முனு போங்க. வாமா அப்படி வாமா.
அவ்வளவுதான்.
This is dance program. சரியா, சீனாவிலேருந்து இங்கே தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்தா.
ஆமா, நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரே வழியா கத்துக்கினா உடம்பு டேஞ்சர் ஆயிடும். ஓவரா முடியாது.
சரி, சீனாவிலேருந்து வந்தீங்களா? தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே பண்ணிங்கிறீங்க? தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே பண்ணிங்கிறீங்க?
யாருக்கு பாக்குறியா?
மாமா சொல்றீங்க, தமிழ்நாட்டில் எங்கே ஸ்டே? Oh my God, கேரளாவா? ஒரு ஒரு எல்லி இந்த பசி.
ஏய், எனக்கு இல்லையா?
போய் போய் செத்து போடி, போய் செத்து போடி. ஒரு கர்மாந்திர புளிய புளியாடி புளியாகாட்சி பேசுறது கூட புரியும் போய்.
வர வர நீ பேசுறது எனக்கு புரியுது.
அவன் மூஞ்சி வர பூனை மூஞ்சி ஏய், இவங்களுக்கு தமிழை கத்தார போடணும். கொஞ்சம் கொஞ்சமா போச்சு. முதல்ல புள்ளையார் சொல்லு.
பலா சொல்ல இல்லம்மா, முந்திரி கொட்டை.
ஐயோ,
ஏய், முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையா சுழி. இட்லி இருந்தா வாங்கி எனக்கு குடுத்துரு, நான் செத்துருவேன்.
நானே செத்துல என்னங்கிற கம்முனு போயிச்சு கோலிட்டான்ட்டு நான் என்ன பண்ண?
கேமல இப்போ தாங்க இருக்குது.
சரி, முதல் வார்த்தை வேண்டு தர வாட்டு. மாமா, ஏய், முதல் வார்த்தை மாமா ஸ்பீக்கிங், மாமா ஸ்பீக்கிங் டி. போறட்ட குமுறு கஞ்சி தான் ஆயினு மாமா. அப்படி இல்லடி டெரரா.
பத்து நிமிஷம் மழைக்கா தூக்கி மூடுவாங்க, உங்களை குமுறி எடுத்துருவாங்க. யாரு வஹா இல்ல. போச்சு.
ஏ கீழே
அதுதான் பனி குஞ்சு எங்க நீ டவுத்துது இல்ல.
தயிர் விட்டு ஊத்துறா
ஏய், ஆடும்போது கால் அகல வச்சு ஆடாத.
ஏண்டா?
அவ டவுசர் கேஞ்சு போச்சு. கால் அகல வச்சு ஆடாத.